பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஓசேயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை வார்த்தை 1. வாருங்கள், ஆண்டவரிடம் நாம் திரும்புவோம். நம்மை காயப்படுத்தியவர் அவரே, அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்து நொறுக்கியவர் அவரே, அவரே நம் காயங்களை கட்டுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களை தாயும் தந்தையுமாக இருந்து வழி நடத்துகிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். கருணை மிகு தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உண்மையுள்ளவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, எங்களுக்கு உமது வார்த்தைகளை ஆன்மீக உணவாய் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஆத்துமாவை பாதுகாக்க உமது வார்த்தைகளின் வழியாக பேசிக்கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் அனைவரும் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். நீர் செய்த எல்லா காரியங்களுக்கும் நன்றி அப்பா. எங்களுக்கு பக்க துணையாய் இருந்து எங்களுடைய வழிகளை திடப்படுத்தி பலப்படுத்தி அற்புத வழிகளில் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தீய வழி நோக்கி செல்பவர்களை உமது பரிவிரக்கத்தினால் உம்மோடு சேர்த்து கொள்வதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. கருணை மிகு தெய்வமே, உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி ஒவ்வொரு நாளும் உமது அன்பு கரம் எங்களை தேற்றுவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தகப்பனே, இந்த நாளிலும் கூட நாங்கள் செய்த தவறுகளுக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி நாங்கள் திரும்பி இருக்கின்றோம், உம்மை நாடி தேடி வந்திருக்கின்றோம். பாவ மன்னிப்பிற்காக எங்களை உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுவீராக. உமது அன்பு இரத்தம் எங்களை கழுவி தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும் பொழுது நாங்கள் உம்மை போல் மாறுகிறோம் ஆண்டவரே. வான தூதர்களைப் போல் எங்களுடைய உள்ளம் மாறுகிறது ஆண்டவரே. பிறந்த குழந்தையைப் போல் எங்களுடைய மனம் மாற்றம் பெறுகிறது சுவாமி. இந்த நேரத்திலும் கூட அதே அனுபவத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தின் வழியாக நீர் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து பாவ மன்னிப்புக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுக்கும் பாவ மன்னிப்பை கொடுப்பீராக. உமது ஆணி தழும்புள்ள கரம் அவர்களை தொட்டு முழுமையாய் ஆண்டவரே பாவங்களிலிருந்து வெளியிலே வரவும் குற்ற உணர்வுகளிலிருந்து வெளியிலே வரவும் நீர் அவர்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் நாங்கள் தண்டனை தீர்ப்புக்குள் உள்ளாக்கிவிடப்படாதபடி எங்களை நீர் தாங்கிக் கொள்வீராக. இருளில் இருக்கக்கூடிய எங்களுக்கு உமது முகத்தின் ஒளியை பிரகாசிக்க பண்ண வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் விரும்புவது உண்மையை மட்டுமே, நீர் பலியை விரும்புவதில்லை, காணிக்கை விரும்பக்கூடிய தெய்வம் அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறீர் சுவாமி. உம்மை அறியக்கூடிய அறிவையும் இந்த நாளில் நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். தகப்பனே, உமது கிருபையும் இரக்கமும் பலனும் கூட இருப்பனவாக. உமது கிருபை கூட கடந்து வரும் பொழுது நாங்கள் எப்பொழுதுமே ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். உமது பாதுகாப்பு எங்களுக்குள் இருக்கும் பொழுது தகப்பனே நாங்கள் தவறு இழைக்க மாட்டோம். உலகத்திற்கு பின்பாக சென்று பாவத்தில் அகப்பட்டு நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போக மாட்டோம் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் கூட நீர் கொடுத்த வார்த்தையின்படி நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை நோக்கி திரும்பி இருக்கின்றோம். நீரே எங்களை காயப்படுத்தி இருந்தாலும் எங்களை குணமாக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். பாவத்திற்கு ஏற்ப எங்களை தண்டித்தாலும் இரக்கத்திற்கு ஏற்ப ஆண்டவரே எங்களுடைய காயங்களை நீர் கட்டி எங்களை முழுவதுமாய் ஆசீர்வதித்து உமது மார்போடு அணைத்து எங்களை தேற்றிக் கொள்வதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்மை விட்டு எந்த சூழ்நிலையிலும் வழிவிலகி போய்விடாதபடி, உமக்கு எதிராக செயல்பட்டு விடாதபடி, உமது அரவணைப்பை விட்டு ஒரு நாளும் கடந்து போய்விடாதபடி, அதிகாலையிலே எழுந்து உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து அநேக மக்கள் செபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. யார் யாரெல்லாம் உண்மையிலே உமது பிரசன்னத்தை உணர்ந்து பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை நீர் ஒரு நாளும் மறக்கக்கூடிய தெய்வம் அல்ல, கைவிடக்கூடிய தெய்வம் அல்ல என்பதை இந்த நாளிலே நாங்கள் உணர்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்த நாட்களிலே அநேக மக்கள் மீது நீர் இரக்கம் கொண்டு உமது பரிவை காண்பித்து அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதித்து ஆண்டவரே எல்லோரோடும் நீர் மனமிட்டு பேசி கடவுளுடைய வழியில் வழி நடத்தினீரே. அதே போல் தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. சபை உரையாளர் 2வது அதிகாரம் 26வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் தம் விருப்பத்திற்கு ஏற்ப நடப்பவருக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் மகிழ்ச்சியையும் அளிக்கின்றார். பாவம் செய்கிறவருக்கோ செல்வத்தை சேர்த்து வைக்கும் வேலையை கொடுக்கின்றார். அச்செல்வம் தன் விருப்பத்திற்கு ஏற்ப நடப்பவர்களுக்கு விட்டு செல்வதற்கே என்று சொல்லப்பட்டு இருக்கிறதே சுவாமி. ஆம் தகப்பனே, தகப்பனே, உமது வழியில் நடக்க வேண்டும், உமது விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். அதற்கு போதுமான அளவு ஞானத்தை கொடுப்பீராக, அறிவாற்றலை கொடுப்பீராக, மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் பாவ வலையில் சிக்கிக்கொண்டு பணத்தை மட்டுமே தேடி அலையாதபடி உம்மோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை தாரும் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்களை பார்த்து பாவத்தில் இருந்து வழி விலகி உம்மோடு இணைந்திருக்க முடியும். இந்த நாளிலும் கூட இளைஞர்களுக்காகவும் இளம் பெண்களுக்காகவும் ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது, வேலையில்லா திண்டாட்டமாய் இருக்கின்றது. அநேக பிள்ளைகள் போதை பொருள்களுக்கு அடிமையாகி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. ஞானம் படைத்த பிள்ளைகளாய் அவர்கள் மாற வேண்டும். பாவத்தில் இருந்து வெளியிலே வந்து உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் அவர்கள் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பீராக. படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நன்றாக படித்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மூட பழக்க வழக்கங்களிலிருந்து வெளியிலே வந்து உம்மை விட்டு பிரிந்து விடாதபடி உம்மைக்கேற்ற பிள்ளைகளாய் அவர்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஐசியூவில் இருக்கிறார்களோ, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் எலும்பு சம்பந்தமான நோய்களினால் பாதிக்கப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. எல்லோரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, எல்லோர் மீதும் மனம் இறங்குவீராக. அவர்களை தொட்டு குணமாக்கி அவருடைய குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கருணை மிகு மிகு தெய்வமே, உமது கருணை அவர்கள் மீது பொழிந்தருள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர்களுடைய வாழ்க்கையில் நிகழ்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா.
இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, மழையினால் பாதிக்கப்பட்டு இறந்து போன ஆத்துமாக்கள் நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையா அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்கு போதுமான ஞானத்தை உமது மகனிடமிருந்து பெற்று கொடுத்து இளைஞர்களும் இளம் பெண்களும் தீய வழியிலிருந்து திரும்பி உமது மகனை நோக்கி இருக்கக்கூடிய பாக்கியத்தை நீர் கொடுப்பீராக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.